சில விஷயங்களை நினச்சா அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியலை. அதாவது கள்ள புருஷன் காசில் வீடு வாங்கி கொடுக்க சொந்த புருஷன் வீடு பார்த்த கதை இந்த ஊரில் தான் நடக்குது. அதுவும் நம்ம என் வீட்டில் தான் நடக்குது. சூர்யா வீட்லேயும் எனக்கிட்ட எங்களுக்குள்ளே தான் நடக்குது. அதாவது நான் நேற்று சொன்னது வாஸ்தவம் தான். ஆறு மணி லைவில் என்ன சொன்னேன்? கட்டின புருஷனே தன்னோட கள்ள புருஷன் காசில் வீடு வாங்குறதுக்கு இடம் பார்க்குறேன், அஞ்சு சென்டில் ஒரு இடத்துல வீடு இருக்குதான், இந்த புரோக்கர் அனுப்பியிருக்கிறாருன்னு சொல்லி வீடியோவை அனுப்பியிருக்கேன். அப்போ இவளும் அதை பார்த்ததுக்கு நான் சத்தம் போட்டேன். எவனாவது உலகத்தில் தன்னோட கள்ள புருஷன் வந்து வீடு வாங்கி தர போகிறான்னு சொன்னோன்னா அதுக்கு இந்த இருக்கு வீடுன்னு சொல்லி பார்க்குறத ஆளுகளை பார்த்துருக்கோமா உலகத்தில்? எங்கேயாவது உண்டா? கிடையாது. ஆனால் இவ வந்து இவ குடும்பம் எப்படி ஒரு நாரி நச நசத்து போன தராதரம் இல்லாத தரங்கெட்ட குடும்பங்கிறத இவன் நிரூபிச்சிட்டான். எப்படி கட்டின புருஷனே வந்து இந்த இடத்துல வீடு இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னது நான் என்ன குற்றம்? அதுக்கு இவ சொல்கிற காரணம் என்ன சொல்கிற? அதாவது நீ வந்து வீடு வாங்கி தந்த உடனே உன்னைய விட்டு விலக சொன்னீல, பாலவிநாயகத்தோட போய் குடும்பம் நடத்த சொன்னீல, அதுக்கு தானே அவன் வீடு பார்க்குறேன் அப்படின்டா. இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? நான் உன்னை விட்டு விலகுறேங்கிறது வாஸ்தவம் தான். நீ தனியாக போய் அவன் கூட வாழ போங்கிறது போ வேணான்னு சொல்லலை. அதுக்கு நீ என்ன பண்ணணும்? காதுங்காது வச்ச மாதிரி கமுக்குன்னு அவன்கிட்ட சொல்லக்கூடாது. இருங்க நான் வந்துடுறேங்க, இவர் எனக்கு வீடு வாங்கி தர்றேன்ட்டு இருக்கிறாரு, இவன் தலையில் மிளகா வரைச்சிட்டு அந்த வீடை கைப்பற்றிட்டு நான் வர்றேன்னு சொன்னால் அது ஒரு நியாயம். ஆக நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா கூட்டுக்களவாணி வேலை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறது இதிலேருந்தே தெரிஞ்சு போச்சா? ஆ நீ என்ன சொன்ன? பாலவிநாயகனை குடும்பப்படுத்துகிறேன், அவன் கூட எனக்கு வாழ பிடிக்கல, அதனால் நான் தனியாக வந்தேன், எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுன்னு வந்தேன். அதுக்கப்புறம் எல்லா வசதியையும் என்கிட்ட இருந்து பிடுங்கினேன். இப்போ கடைசியாக வீடும் கேட்குறேன், அதுக்கு நான் வாங்கி தரேன்னு சொன்னால் அந்த வீடை வந்து சொந்த புருஷனையே பார்க்க விடுறியே, இது என்ன லாஜிக்குன்னு தான் நான் கேட்டேன். இதில் என்ன குற்றம் இருக்குது? இதில் ஏதாவது நான் பேசுனதில் தப்பு இருக்கா? இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு காலையில் ஒரு பெரிய பிரச்சனையே ஆகிப்போச்சு. அவளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, நான் வந்து இவளை விட்டு விலக போகிறேன். நேற்று இந்த சண்டை தான் ரொம்ப ஓடுச்சு. இதில் நைட்டு அந்த இதை லைவில் வச்சு வேறு நியாயம் பேசுகிறான். அது என்ன, நீ தான் விலகிறேன்னு சொல்லிட்டீல, என் புருஷன் தானே வீடு பார்த்து கொடுக்குறேன், புருஷன் தாண்டி வீடு பார்த்து கொடுக்கக்கூடாது நாதாரி. அட எருவு மாடு, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? இல்லை சோறு திங்கிறியா, இல்லை வேறு எதையும் திங்கிறியா? கட்டின புருஷனே வந்து கள்ள புருஷன்கிட்ட வீடு கேட்டு வீடியோ அனுப்புகிறேன். அப்போ எப்படி இருக்கும் உன் குடும்பம்? நான் கேட்குறேன், இதுக்கு பேர் குடும்பமா? இதை வச்சுக்கிட்டு நீ வந்து என் பொண்டாட்டியை வந்து குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்க. நீங்கள் ஏதோ நல்ல குடும்பம் மாதிரியும், என் குடும்பத்தில் என் பொண்டாட்டியை தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியும், அந்த அம்மா வலையில் சிக்காதன்னு சொன்னால் கேட்குறாளா? பழையபடி பழையபடி ஏதாவது ஒன்றை பேசி வாயை கொடுத்து எதுக்கு எல்லாத்தையும் புண்ணாக்குற அப்படின்னா எங்களுக்கு ரோசமான இருக்குது, நாங்கள் கேட்போம். உன்னைய மாதிரியா மழுமட்டையா திரிவோம்? எது பேசினாலும் பயந்துக்கிட்டு ஐயையோ நாளைக்கு ஏதாவது ஒன்றுன்னா நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருமே, நாளைக்கு நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம் பாதிக்குமே ஒரு நாள் வாழ்ந்தாலும் வீரத்தோடு வாழ்ந்துட்டு போ. என் பொண்ணு பொண்டாட்டி வந்து உண்மையிலே இந்த மதுரை மண்ணில் பிறந்ததுக்கு உண்டான வீரத்தோடு இருக்கான். அதனால தான் எது நடந்தாலும் பரவாயில்லன்னு எதிர்த்து துணிஞ்சு நிற்கிறான். உன்னைய மாதிரி வந்து கேவலப்பட்டு போய் பயந்துக்கிட்டு நீயும் இந்த உனக்கெல்லாம் இந்த ரவுடி பேபி சூர்யாங்கிற பேர் எதுக்கு? அதையெல்லாம் தூக்கி என்கிட்ட அது ஓரமாக போடு. அதுக்கெல்லாம் உனக்கு தகுதி கிடையாது. ரெண்டாவது வந்து நீ வாய் பேசுகிறதுக்கு உண்டான லாயக்கும் கிடையாது. என் குடும்பத்தை பேசுகிறதுக்கு உண்டான தகுதி உனக்கு ஒரு துளி கூட கிடையாது. தைரியமாக நான் தப்பு பண்ணலை, நான் கரெக்டாக தான் இருந்தேன், சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை வந்து இந்த மாதிரி வந்து மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நான் யாருக்கு பயப்படணும்னு சொல்லி துணிஞ்சு நிற்கிறா பற்றியா? அவள் தான் உண்மையான பொண்டாட்டி. அவள் தான் என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி என் விஷயத்தில் கரெக்டாக தான் இருக்கா. எனக்கு தெரியும் அவள் தப்பு பண்ணுனாளா பண்ணலையா, அவள் நல்லவளா கெட்டவளா, உத்தமியா பத்தினியா இல்லை வேறு எதுவுமான்னு. நீ வந்து அதில் ஒன்றும் அக்கறைப்பட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு தினம் தினம் உட்காந்துக்கிட்டு என்கிட்ட வந்து தூபம் போடுறது, லைவில் வந்து உட்காந்துக்கிட்டு இவ இதெல்லாம் ஒரு பொண்டாட்டியா, இவ பொண்டாட்டி மான ஊரே நாறுது. இங்கே வரு, நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க. என் கூட இருந்துக்கிட்டு என் சோத்தை தின்னுக்கிட்டு என் பொண்டாட்டியை என் குடும்பத்தையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு இவன், தயவு செய்து உனக்கு ஒரு கும்பிடு போடுறேன், கிளம்பி போய்கிட்டே இரு. உன் பாதை எதோ அதை பார்த்துட்டு போ. சும்மா இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்துக்கிட்டு நீ என்ன பேசுகிற? ஒன்று என்னைய கழுவி ஊற்றுற, இல்லை என் பொண்டாட்டியை கழுவி ஊற்றுற, என் குடும்ப மானத்தை சந்தி சிரிக்க வைக்கிற. இதில் வந்து பெரியம்மா கூட கூட்டணி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அவ கூட அவளுக்கு சப்போர்ட்டாகவே வீடியோ போடுற. பகச்சுக்கிறாதீங்க, அந்த அம்மா அதை பண்ணிரும் இதை பண்ணிரும், ஆதாரத்தை இறக்கும், ஆதாரம் சுரக்கும், என்னடி நடிக்கிறீங்க? நான் கேட்குறேன். ஆ அப்படி நீ இங்கே இதுக்கு நீ ஓப்பனாக வந்து அந்த பொம்பளை கூட கூட்டணின்னு சொல்லிட்டு போயிரு. எதுக்கு வந்துக்கிட்டு என் கூடயே உட்காந்துக்கிட்டு என் சோத்தையே தின்னுக்கிட்டு எனக்கே எதுக்கு துரோகம் பண்ணுற? ஆ என் குடும்பத்தில் உள்ள நபர்களை உன் குடும்பத்தில் உள்ள நபர்களை நினைக்கணும். இதே சுமியை எடுத்துக்க, உன் பிள்ளைகளுக்கு ஒன்றுனா உடனே அடுத்த நிமிஷம் வாய்ஸ் அவுட்டு கொடுக்குது. அவள் பிள்ளை என் பிள்ளை மாதிரிங்க. அவள் அப்போ அவள் பிள்ளைகளெல்லாம் இந்த பொம்பளை அனாதை ஆக்கிருமா, தெருவில் விட்டுருமா, நான் இருக்கேங்க அப்படின்னு சொல்லி முன்னால் வந்து பேசுகிற சுமி எங்க? ஆனால் அதே வாயால் நீ அவள் குடும்ப மானம் நாறுது, அவ இன்னும் எத்தனை பேர் கூட பழக்க வச்சுருக்காளோ? நான் கேட்குறேன், நீ பழக்க வைக்காமல் இருந்தியா? இன்றைக்கி நான் உன்னைய திருத்தி ஒரு பக்கமாக ஓரமாக உட்கார வைக்க போய் நீ இந்த இந்த ஆட்டம் பாட்டம் இந்த சிங்கப்பூர், மலேசியா, துபாய் இதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக உட்காந்துருக்க. சரி, நம்மளுக்கு பத்து பேர் கொடுக்குற காசை இவன் ஒத்தாளாக தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு எனக்கு உத்தமையாக நீ வாழ்கிறேங்கிறதுல வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இதுக்கு இடையிலையுமே நீ ஊடால ஊடால அப்பப்போ அஸ்கி வாய்ஸ்க்கு குஸ்கி வாய்ஸ்க்கு எல்லாம் நீ பேசியிருக்கீல. எது எனக்கிட்டே வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ண நீ எட்டு பிள்ளைய கலைச்சேன்னு சொல்லி பொய் பேசலையா? என்னமோ எனக்கு யோக்கியமாக அப்படியே ரொம்ப நல்லவளாகவே இருக்கிற மாதிரி ஏன் பேசுகிற? சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தால் நீயும் ஒரு விஷப்பாம்பு தான். நீ வந்து விஷத்தை கக்கி ஒரே போடுல என்னை போட்டு தள்ளுறதுக்கு தயங்க மாட்டேன். இப்போ முதற்கொண்டு என்னுடைய வருமானம், என்னுடைய யூடியூப்பில் வர்ற காசு இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால பேசாமல் போனால் போதுன்னு சொல்லி பொத்திக்கிட்டு உட்காந்துருக்க. இல்லைன்னு வைவேன், உன்னுடைய சுயரூபம் எனக்கு தெரியாதா? ஒரு சண்டைன்னு வந்தால் நீ எப்படி என்னை தாக்குவ கொடூரமாக, எப்படி உயிர் உயிர் தளத்தை பிடிச்சி நீ கிள்ளுவ, எப்படி எதை அதை பிடிச்சி கடிச்சு வைப்ப நாய் மாதிரின்னு சொல்லி எனக்கு தெரியாதா? இன்றைக்கி அப்படியே வந்துக்கிட்டு நல்ல வேஷம் போடுற, நீ நல்ல வேஷம் போடு, இல்லை வந்து நீ உன்னை நல்லவன் நிரூபி, நான் அதை பற்றி உன்னை தப்பு சொல்ல மாட்டேன். நீ நல்லவன்கிற போர்வையிலே நடமாடிக்கிட்டு. ஆனால் கூட இருக்கிறவங்கள அடுத்தவங்கள வந்து குற்றம் சொல்லக்கூடாது. ஒரு குடும்பத்தில் உனக்கு சோறு போடுற தெய்வம் நான், ஏன் பொண்டாட்டிய குற்றம் சொன்னால் அது உனக்கும் அசிங்கம்தான். ஆ நீ என்னமோ நல்லவ மாதிரி இன்றைக்கி அவள் உன்னைய மாத்திரம் பேசாமல் விட்டுட்டாங்கிற திமிரில் இருக்கியா? இதே நாக்கு அவளுக்கு நரம்பு இல்லாத நாக்கு, எங்கிட்டும் திரும்பும். டக்குன்னு என்ன பண்ணுவா, இங்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பா, உன் பக்கம் வருவா. அப்போ எல்லாத்தையும் நீ மூடிக்கிட்டு பேசாமல் தான் இருக்கணும். அப்போ உன் மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வைப்ப? நான் கேட்குறேன். இன்னொன்று சொல்கிறேன், இன்றைக்கி காலையில் நடந்தது, நீ காசுக்காகத்தான் வாழ்கிற, காசுக்காகத்தான் பழகுறங்கிறதுக்கு இன்றைக்கி நீ காலையில் இன்றைக்கி நடந்த சம்பவம் ஒரு பெரிய உதாரணம். நான் சொல்லவா, எங்கள் மக்கள்கிட்ட சொல்கிறேன், என் தங்கச்சிகிட்ட சொல்கிறேன், யாராவது உயிரோடு இருக்கும்போதே சாவை பற்றி யோசிப்பாங்களா? இன்றைக்கி என்ன திங்கக்கிழமை, அமாவாசை, இந்த நாளில் போய் காலையிலேயே இந்த இப்போ எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வீடு இந்த வீடு வந்து ஒத்திக்கு இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா போகித்து. இந்த பணம் வந்து வீட்டு ஓனருக்கு தெரியும், நான் தான் எங்கள் அம்மா அப்பா இருக்கும்போது கொடுத்து ஒத்தியாக எழுதுனது. அப்போ இந்த வீட்டோடைய பணத்துக்கு இப்போ என்ன அவசரம்? காலையிலே கூப்பிட்டா, என்னன்னு கேட்டேன். சூர்யா, இந்த மாதிரி வீட்டோட ஒத்தி பணம் உனக்கு முடியாமல் போனால் நீ படுத்த படுக்கை ஆயிட்டா யாருக்கிட்ட கொடுக்குறதுங்கிறத வந்து வீட்டு ஓனர்கிட்ட நீ வந்து சொல்லிட்டியா? என்கிட்ட தான் கொடுக்க சொல்லி நீ வந்து சொல்கிறியா? வர்றியா? சாயங்காலம் போவோம், ரெண்டு பேர் ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டா. இப்போ அதுக்கு என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவள் சொல்கிறா, திடீர்னு உனக்கு உடம்பு நல்லா இருக்குது, திடீர்னு வந்து ஏதாவது ஒன்றுன்னா ஆத்திர அவசரம்னா உனக்கு மருத்துவ செலவு பண்ணுறதுக்கு பணம் வேணாமா? அதனால் அந்த வீட்டு ஓனர்கிட்ட நீ சொல்லி வச்சுட்டேன்னா அந்த பணத்தை வந்து நான் வாங்கி உனக்கு மருத்துவ செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கு என்ன அர்த்தம்? ஒருத்தன் உயிரோடு இருக்கும்போதே எப்போ சாவங்கிறதுக்கு அர்த்தம். ஏன் நான் நல்லா தானே இருக்கேன், நான் என்ன இப்போவே ஹார்ட் அட்டாக்கில் சாவ போகிறேன்னா, இல்லை எனக்கு எதுவும் இழுத்துக்கிட்டு பறிச்சுக்கிட்டு எதுவும் கிடக்கிறேன்னா, இல்லை இன்னும் எத்தனை நாளைக்கு நான் உயிரோடு இருப்பேங்கிறதுலே உனக்கு சந்தேகமா? இதே கட்டின பொண்டாட்டியாக இருந்தால் என்ன பேசுவாங்க? ஆஹா, நம்ம புருஷன் நூறு வயசு வரைக்கும் நல்லா இருக்கணுங்க, நீங்கள் நல்லா இருங்க, அப்போ தாங்க நான் தீர்க்க சுமங்கலியாக இருப்பேன், நீங்கள் வாழ்ந்து தாங்க நாங்கள் பார்க்கணும், எங்களையெல்லாம் வாழ வைக்கிற தெய்வம் நீங்கன்னு சொல்லி சொல்கிற பொண்டாட்டிகளை தான் பார்த்துருக்கோம். ஆனால் இவ அண்ணன் எப்போ சாவேன், திண்ணை திண்ணை எப்போ காலியாகுங்கிற குரூப்பு இவ. எப்படா நான் சாவேன், மண்டையை போடுவேன், எப்படா இந்த காசை வாங்கி, அதுலேயும் இவ காசில் செலவு பண்ண மாட்டாளாம். இவளுக்குன்னு நான் நான் வந்து நகை வாங்கி கொடுக்கணும், கை நிறைய மினுக்க மினுக்க மோதிரம், கையில் பிரேஸ்லெட்டு, போகிறதுக்கு ஏசி காரு, டூ வீலரு, படுக்கிறதுக்கு ஏசி, பஞ்சு மெத்தை எல்லாம் நான் வாங்கி கொடுக்கணும். ஆனால் எனக்கு முடியாமல் போயிட்டா இவ இவ காசுலேருந்து செலவு பண்ண மாட்டாளாம். எனக்குன்னு சொல்லி வந்து இந்த வீட்டு ஒத்தி பணம் ஒன்று தான் இருக்குது. அதை நான் என்ன சொல்லியிருக்கேன், ஏதோ என்னுடைய வயசான காலத்தில் நான் படுத்த படுக்கையாக கிடக்கும்போது என்னை யார் எடுத்து போடுறாங்களோ அவங்களுக்கு இந்த பணம் போய் சேரட்டும். ஏன்னா ஏற்கனவே என் வீடு எழுதி வச்சிட்டேன், என்னுடைய அதாவது பிரதிபலனை எதிர்பார்க்காம நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நினைக்காம என் காசில் உள்ள வீடு எழுதி வச்சுட்டேன். இன்றைக்கினால அதை எழுதி வைக்கிறேனோ வைக்கலையோ என் மனைவியும் என் பிள்ளைகளும் என்னை பார்க்கத்தான் போகிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்த வீட்டோட பணத்தை உடனே வந்து வீட்டு ஓனர்கிட்ட சொல்லி நாளைக்கு இவருக்கு ஏதாவது ஒன்றுன்னா அதை எங்க கையில் கொடுக்க சொல்லுன்னு சொல்லி இப்போவே எழுத்து மூலியமாக இல்லை வந்து வாக்கு மூலியமாக பேசி பேசி இந்தா நாளைக்கு ஏதாவது எனக்கு ஒன்று நானே நான் போய் வீட்டு ஓனர்கிட்ட சொல்லணுமா, இந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒன்றுனா இவங்கள்ட்ட கொடுத்துருங்கண்ணே, என் பொண்டாட்டி பிள்ளைய வந்து கேட்டால் கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லணுமா? அப்போ என்னைய வந்து எவ்வளோ தூரம் வந்து ஒரு பணத்துக்காக நீ வந்து இப்போ பழகிருக்கங்கிறது இன்னைக்கு காலைல தெரிஞ்சு போச்சுல. இதெல்லாம் நான் பேசுகிறதெல்லாம் சத்தியப்படி உண்மை. இதெல்லாம் வந்து இந்த கண்டென்ட்டு இந்த இந்த சும்மா பேசுகிறது உருட்டுலாம் கிடையாது. உண்மையிலே இன்றைக்கி எங்கள் வாழ்க்கையில் காலையில் என்ன நடக்குதோ அதைத்தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஆக ஒருத்தன் வாழணும்னு நினைக்கிறத விட அவன் செத்தா அந்த பணம் எப்போ நம்ம கைக்கு வந்து சேரும், இவனுக்கு மருத்துவ செலவு நம்ம அதில் தான் பார்க்கணும், நம்ம கையில் இருக்கிற பணத்தில் நம்ம அதில் வந்து கொஞ்சம் ஒரு துளி கூட நம்ம இவனுக்காக செலவு பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற இவ ஒரு எவ்வளோ பெரிய ஒரு கேடுகட்ட ஜென்மங்கிறத நீங்கள் உணர் உணர்றீங்களா? நீங்கள் உணர வேணாம், நான் உணர்ந்துட்டேன். எல்லா வகையிலையும் பணம் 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 அது ஒன்று தான் மொத்தத்துக்கே குறிக்கோள். நல்லா கணிச்சிட்டேங்க. ஆ ஒன்று நான் சாவணும் செத்தா அந்த பணம், ரெண்டாவது உயிரோடு இருக்கும்போதே வீடு வாங்குறதுக்கு கட்டின புருஷனை வச்சே வீடு வாங்குறது ஒரு குணம். இப்படி ஒரு பொம்பளை கூட நான் பழகிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. இதில் வந்து நான் வந்து என்னுடைய மனைவி கூட போய் ஒரு லட்சம் சந்தாதாரர்கள் நேற்று அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்களுடைய அந்த உணர்ச்சிகரமான அந்த லைவை நானும் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எவ்வளவுதான் அந்த சுமியோடைய பேரை கெடுக்கணும்னு அவளை வந்து ஓடுகாலி, அவள் அங்கே போனா இங்கே போனா, அந்த புருஷன் இந்த புருஷன், அர்னால்டு ஆனந்து சரத்துன்னு சொல்லி இந்த கிழட்டு நாதாரி உருட்டுனாலும் அதையும் தாண்டி அவங்களுடைய திறமைக்கு மதிப்பு கொடுத்து ஒரு லட்சம் பேர் அவங்கள ஃபாலோ பண்ணதுக்கு என்னுடைய சார்பாக, என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருடைய சார்பாகவும், என் சகோதரிகள் என் மாப்பிள்ளைகள் எல்லார் சார்பாகவும் நான் சுமிக்கு வாழ்த்துக்களை நான் வந்து பரிமாறிக்கிறேன். இதை இன்னொரு விஷயம், நேற்று ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஆக்சுவலாக வந்து அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நைட்டு தான் தொட்டிருப்பாங்க போல், லைவில் ஏழு எட்டு மணி போல். அதனால் நேற்று என்னால் வந்து கொண்டாடவும் முடியலை. அதுக்காக ஒரு வாழ்த்து செய்தி போட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறதுக்கும் என்னை அனுமதி கொடுக்கல. இவ சூர்யா போட்டால் அடுத்த நிமிஷம் அங்கே என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். அதனால் நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், நேரடியாக சாயங்காலம் ஆறு மணிக்கு சுமியோட வீட்டுக்கு போய் ஒரு கேக்கு வாங்கிட்டு போய் அவங்களுக்கு வச்சு சிறப்பாக வெட்டி என் பேரன் என் மகன் நான் என் மனைவி சுமி எல்லாருமா சேர்ந்து கேக்கு வெட்டி கொண்டாடலாங்கிற முடிவில் இருக்கோம். இந்த பிரச்சனை இப்போ வரைக்கும் இந்த இது பிரச்சனை இல்லை, இந்த ஒரு நல்ல செய்தி இப்போ வரைக்கும் நான் வந்து சுமிக்கிட்டையும் சொல்லலை, சூர்யாவுக்கும் தெரியாது. இனிமேல் இதனால் இப்போ என்னென்ன ப்ராப்ளம் ஆக போகுதுங்கிறத இனிமேல் பார்ப்போம். ஆனால் எதுக்கு நான் பயப்பட தயாராக இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு வெறும் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இவ வச்சுருந்தா பாருங்கள், சூர்யாவின் விழுதுகள்னு ஒரு ஐடி.
பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கே கேக்கு வெட்டினான். அதுவும் ஒன்றுக்கு ரெண்டு கேக்கு. உனக்கு கூட இருந்து நான், மாதவன், குமரேசன் எல்லா பேரும் இருந்து உன் பிள்ளையெல்லாம் இருந்து கேக்கு வெட்டினாங்க. இது போக அவன் பாஸ் ஆனதுக்கு ஒரு கேக்கு, நீ ஒரு லட்சம் வந்ததுக்கு அஞ்சு லட்சம் வந்ததுக்கெல்லாம் கேக்கு. ஆக உனக்கு ஆயிரத்தெட்டு கேக்கு வெட்டியாச்சு. உன் விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கேன்ல, உனக்கு ஏதாவது குறை வைக்கிறேன்னா? அதே மாதிரி தான் எனக்கு என் மனைவியும் முக்கியம். அவங்களுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு எனக்கு எனக்கு இல்லைனாலும் எனக்கும் சிறப்பு தான். அதே மாதிரி சுமிக்கு வந்து ஒரு சந்தோஷமான செய்தி. இதை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணித்தான் ஆகணும். அதுக்காக நீ போய் உன் பொண்டாட்டி கூட நின்று கேக்கு வெட்டக்கூடாது, நீ வந்து இந்த இந்த டுப்புன்னு வெடிக்கும் பாருங்க, அது என்ன பூ பூவாக வரும்ல, அது வெ வெடிக்கக்கூடாது, நீ வந்து கேக்கு ஊட்டி விடக்கூடாதுன்னு சொல்லி தான் என்கிட்ட ரூல்ஸ் ரெகுலேஷன் போட்ட பிஞ்சு போயிடும் உனக்கு. சூர்யா, உனக்கு தான் சொல்கிறேன். இதே ஒன்றும் இல்லை, உன் மயனுடைய பிறந்த நாளைக்கு அவன் என் காலில் விழுகிறேன், அவன் ஆசீர்வாதம் வாங்குறேன், நான் விபூதி வைக்கிறேன், குங்குமம் வைக்கிறேன், அது வாஸ்தவமானது, சின்ன பையன். அதே சாக்கில் நீ எதுக்கு என் காலில் விழுந்த அன்னைக்கு? அப்படி இருந்து நான் ஏதாவது மனசில் நினச்சேன்னா சரி போதும்னு சொல்லி உனக்கு குங்குமம் வச்சேன்ல, இதையும் சுமி சகிச்சுக்கிட்டு தானே போனாங்க. இல்லை என்கிட்ட சண்டை போட்டாங்களா? எதுக்காக குங்குமம் வச்சிங்க? அவள் எதுக்குங்க இதை, இவனுக்கு தானே பிறந்த நாள், அவளுக்கா பிறந்த நாள்? ஆ, அவளுக்கு இலவு நாள் வந்தால் அவளுக்கு குங்குமம் வச்சு அவளை பாடையில் தூக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி எதுவும் சுமி கேட்டாங்களா? இல்லை இல்லை. அப்போ அன்னைக்கு உனக்கு பா கேக்கு வெட்டுறது, இந்த ம இது வெடிக்கிறது, அப்புறம் வந்து உனக்கு ஊட்டி விடுறது, நீ என் காலில் விழுந்து குங்குமம் வாங்குறது, இது எல்லாமே உனக்கு பண்ணும்போது நான் தாலி கட்டின என்னுடைய அப்ரூவ்டு மனைவி, அவங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு நான் போய் கேக்கு வெட்டக்கூடாதா? இதுக்கெல்லாம் தடை போட்டேன்னு வைவேன், வேற இதோட உனக்கு நான் தடை போட்டுருவேன். உன் நீ கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி உன்னை பற்றி விட்டுருவேன், பார்த்துக்க, மரியாதை கெட்டு போயிடும். நான் நிரந்தரமாக உன் கூட இருக்கிறதா இல்லை சுமி கூட இருக்கிறதாங்கிறத இன்றைக்கி கேக்கு சம்பவம் நிறைவுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறேன். உனக்கு கிளைமேக்ஸ் வேணும்னா என்னை தடுத்து பாரு, இல்லையா மூடிக்கிட்டு இருந்தானா தொடரும் உன் வாழ்க்கை. இல்லைன்னா இன்றைக்கி தான் உனக்கு கிளைமேக்ஸ் அடிமாவளே, பார்த்துக்கிறலாம். நட்புகளே, நான் பேசுனது கரெக்டாக பேசியிருக்கேன்னா நல்ல கமெண்டாக போடுங்கடா. ரெண்டு மணிக்கு படிக்கிறேன், தினம் எதையாவது உன்னை போட்டு விட்டுறீங்க. நான் படிக்கிறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு வெக்கமான சூடு சொரணைக்கு அஞ்சிக்கிட்டு நான் படிக்கிறது இல்லை. என் கமெண்ட்டை பூரா அவள் படித்து படித்து வீடியோ போட்டு அவள் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா. என்னைய படிக்க விடுறீங்களா? அட பாவிகளா, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் ஏதோ ஒரு பழமொழி கதையால் இருக்குது. ஏன்டா என் கமெண்ட்டை நான் படிக்காமல் அடுத்த ஆள் படித்து அதை வச்சு அவள் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா. எட்டு நிமிஷம் வீடியோன்னு சொல்லிட்டு இருபது நிமிஷத்துக்கு அளக்குறா. ஆ, பார்த்துக்கங்க, என் குடும்பம் நான் சுமி இல்லாட்டினா இவளுக்கு வாழ்க்கை கிடையாது, பல சைத்தான்களுக்கும் வாழ்க்கை கிடையாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. பார்த்து கமெண்ட்டை போடுங்க, ரைட்டா? அது போக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த ஆதாரம், அந்த சரத்து பேசினான்ல, அந்த ஆதாரம் பெட்ரோல் பிச்சையை பற்றி அந்த விஷயங்கள்லாம் இருக்குது, வந்துருச்சு. இன்றைக்கி இந்த புது சிம் கார்டு வாங்கி இப்போ போட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டேன். சாயந்தரம் ஆறு மணி லைவில் உங்கள் முன்னால் அதை நம்ம போட்டு காட்டுவோம், ரைட்டா? ஏன்னா நான் சொன்னால் அதில் வந்து நம்பிக்கை இல்லாமல் ஆமாம் இவன் இப்படி தான் சொல்லுவேன், ஆதாரம் போட மாட்டேன்னு சொல்லி சில பேர் நேற்றே கமெண்டில் கேட்டீங்க. இன்றைக்கி உறுதியாக அந்த ஆதாரத்தை நம்ம இறக்குறோம், ரைட்டா? வாங்க பேசிக்கிறலாம். பாய்.